அன்பானவர்களே, மறுபடியுமாக உங்கள் மத்தியிலே வருவதற்கு கர்த்தர் கொடுத்த மிகப்பெரிய வாய்ப்புக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். லூக்கா 2:9, அவ்வேளையில் கர்த்தருடைய தூதன் மேய்ப்பர்களிடத்தில் வந்து நின்றான். கிறிஸ்துவின் பிறப்பின் செய்தியை சுமந்த தேவதூதன் முதலாவது சாதாரண மக்களாகிய மேய்ப்பர்களிடம் சென்றார். தேவனுடைய பிள்ளைகளாகி பிறந்த நாம் முதலாவது கிறிஸ்துவின் பிறப்பின் செய்தியை சாதாரண மக்களிடம் கொண்டு செல்ல வேண்டும். ஏழைகளை நேசிக்க வேண்டும். ஏழைகளை தேடிச் செல்ல வேண்டும். ஆண்டவரை அறியாததுக்கு முன் ஏழைகளை நான் துச்சமாக நினைத்தேன். இயேசு கிறிஸ்துவை அறிந்த பின்பு ஏழைகளை என் வாழ்க்கையிலே ஒரு அங்கமாக சேர்த்து கொண்டேன். நான் சம்பாதிக்கும் பணத்தில் ஏழைகளை நினைக்கிறேன். அவர்கள் தேவையை அறிந்து அவர்களுக்கு உதவி செய்கிறேன். இதை கேட்டுக்கொண்டிருக்கும் தேவனுடைய பிள்ளைகளே, வேதம் எதிர்பார்க்கிற வாழ்க்கை ஏழைகளுக்கு உதவி செய்வது, ஏழை ஊழியர்களுக்கு உதவி செய்வது. இதை நீங்கள் வாழ்க்கையாக கொள்ளுங்கள். எனக்கு தெரிந்த நண்பர் ஒருவர் 150 தெருவோர ஏழைகளை தேடிச் செல்வார் கிறிஸ்துமஸ் தோறும். சிந்தியுங்கள், செயல்படுங்கள். ஏழைகளை தேடிச் சென்று உதவி செய்வது கிறிஸ்துமஸின் சிறப்பு செய்தியாகும்.